Hi guys, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்காக நான் ப்ரே பண்ணிக்கிறேன். வாங்க, இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு இந்த வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அப்படின்னா, எனக்கு பர்சனலாக அந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் YouTubeல சர்ச் பண்ணேன். கடைசியில் பார்த்தா நிறைய பேருக்கு அந்த இஷ்யூ இருக்குது. நான் நிறைய வீடியோஸ் பார்த்தேன். ஏன் நான் வந்து டிலே, இப்போ இஷ்யூ ஓரளவுக்கு கிளியர் ஆகிடுச்சு. பட் நான் ஏன் டிலே பண்ணி போட்டேன் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என்ன விஷயன்றதை கண்டிப்பாக வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. என்ன அப்படின்னா வந்து ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபோர் டேஸ்லாம் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாலு நாளாக இருக்கும். ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆகிடுச்சு. எப்படின்னா அக்கௌண்ட் வந்து ஃபாலோவர்ஸும் கெயின் ஆன மாதிரி இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வியூவும் மூ ரீச் வரல. நிறைய இஷ்யூ வந்துச்சு எனக்கு. ஒய்டி ஒய்டி ஆப்லேயும் சரி, யூடியூப்லேயும் சரி, எனக்கு ரெண்டு இடத்துலையுமே அப்படி தான் இருந்துச்சு. என்னடா இப்படி இருக்கேன்னு சொல்லி ஒரு வேளை நான் நினச்சேன் என்னோடய அக்கௌண்ட்டில் ஏதோ ப்ராப்ளம் வந்திருக்குமோ, ஒருவேளை நாங்கள் ஏதோ இஷ்யூவாக ஏதோ போட்டிருப்போமோன்னு பார்த்தோம். ஆனால் எங்களுக்கு எந்த ஸ்ட்ரைக்கு கிளைம் அந்த மாதிரிலாம் எதுவும் வரவே இல்லை. பட் ஆனாலும் அப்படியே தான் இருக்குது. என்ன பண்ணாலும் என்ன போ போஸ்ட் போட்டாலும் நார்மலாகவே வியூ கொஞ்சம் கம்மியாக போகிறது, அது வேறு டிபார்ட்மெண்ட்டு. அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே நம்ம போக வேண்டாம், என்னென்னா நமக்கு தெரிஞ்ச கதை தானே. பட் ஆனால் ஓரளவுக்காச்சும் வியூ போகும். அந்த ஓரளவுன்றது நமக்கு எனக்கு எங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ரொம்ப எதிர்பார்க்க முடியாதுல்ல, பெரிய பெரிய யூசருக்கு எப்படின்றத பொறுத்தது. எங்களுக்கான எவ்வளவோ அவ்வளோதான கெப்பாசிட்டி போயிட்டுருக்கோம் எப்பவும் போல். அந்த வியூ கூட வரல. எதனாலன்னு பார்த்தோம்னா நான் நினச்சிட்டேன் இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கும்ன்ட்டு. அப்புறமா நான் YouTubeல போய் பார்க்க போகிறப்போ நிறைய பேர் வந்து நிறைய பேரோட ஐடியில் போய் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கும் ஒய்டி பார்த்திங்கன்னா அப்படியே ஃப்ரீஸ் ஆகி போச்சு, எங்களுக்கு ஆப்ஸும் சரியாக பெருசாக வியூஸ் காட்டல. சிலர்லாம் மானிட்டேஷன் ஆனவங்களுக்கு வந்து அவங்களுடைய ரெவென்யூ காட்டும் இல்லையா, அமௌண்ட், அதுவுமே அவங்களுக்கு ஃப்ரீஸ் ஆகிருக்கு. பட் எங்களுக்கு நமக்கு அப்படி இல்லை. பட் எங்களுக்கு இந்த வியூ மட்டும் ப்ராப்ளமாக இருந்துச்சு. பட் இப்போது ஃபைனலி is ரொம்ப ரொம்ப ஹாப்பி, அதையும் சொல்லிடணும். இப்போ ஓகேவா இருக்குது, இப்போ கிளியர் ஆகிடுச்சு. பட் அதனால தான் நீங்கள் கேட்கலாம், கிளியராக ஆனதுக்கப்புறம் பண்ணுறீங்களே. அப்போ என்ன ஆச்சுன்னா என்னோடய போஸ்ட்டு கூட இந்த இஷ்யூவும் ஆச்சு. எப்படின்னா போஸ்ட் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா போஸ்ட் அப்லோட் ஆகிடுச்சு. ஆனால் அப்லோட் ஆன போஸ்ட்டு வந்து நமக்கு ஒய்டிலையும் காட்டலை, யூடியூப்லேயும் காட்டலை. அந்த மாதிரி ப்ராப்ளமும் ஆச்சு. ஒரு டூ டேஸ்க்கு பிஃபோராக ஆச்சு. அப்புறம் அந்த ப்ராப்ளம் கிளியர் ஆச்சு. ஆனால் வந்து கிளியர் ஆகிட்டு வியூ மட்டும் போகாமல் இருந்தது. இப்போது ஃபைனலி பரவாயில்ல, வியூவும் மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு, ஃபாலோவர்ஸும் மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஃபைனலி வந்து பெட்டராக இருக்குது இப்போ எனக்கு ஃபீல் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து எந்தளவுக்கு வியூ போகும்னு எனக்கு தெரியல. ஒருவேளை வியூ போயிடுச்சுன்னா நீங்கள் ஒருவேளை இந்த வீடியோஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது இது வந்து உங்களுடைய தனிப்பட்ட ஐடியோட ப்ராப்ளம் எதுவுமே கிடையாது. ஆக்சுவலாக யூடியூப் சைட்லேருந்து இருந்த சின்ன இஷ்யூ தான், அதை கிளியர் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நல்லாயிருக்கு. உங்களுக்கு அந்த ஃபீல் இருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை உங்கள் ஐடி நார்மலாக தான் இருக்குது, நாங்கள் அப்படி தான் இருக்கோம், நார்மலாக தான் இருக்குது அப்படின்னாலும் மறக்காமல் எனக்கு வந்து கமெண்டில் சொல்லிவிட்டு ஒரு குட்டி ஹார்ட்டை போட்டு விட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பராக பார்க்கலாம். நான் வேறு ஏதாச்சும் அப்டேட் வந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். டாட்டா. பிடிச்சிருக்கா இல்லையான்றதை மறக்காமல் ஐடியா சப்போர்ட் பண்ணி சொல்லிட்டு போங்க. டாட்டா.